மன்னர் ஒருவர் தனது நாட்டு மக்களின் வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்வதற்காக மாறு வேடத்தில் இரவில் நகர்வலம் வந்து கொண்டிருக்கிறார். மன்னருடன் இரண்டு மெய்காப்பாளர்களும் மாறு வேடத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அன்று இரவு திடீரென கடும் புயலுடன் கூடிய மழை பெய்கிறது. இதனால் செய்வதறியாமல் தவித்த அந்த மன்னர் இருளில் தனது பாதுகாவலர்களை தவற விட்டு விடுகிறார். தன்னந்தனியாக விடப்பட்ட மன்னர் எங்கு செல்வது, யாரை சந்திப்பது என்ற குழப்பத்தில் உறைந்து போய் நிற்கிறார். அப்போது சற்று தூரத்தில் குடிசை ஒன்று இருப்பது மன்னரின் கண்களுக்கு தெரிகிறது. உடனே அந்த மன்னர் இன்று இரவு மட்டும் அந்த குடிசையில் தங்கிக் கொள்ளலாம், காலையில் அரண்மனைக்கு சென்று விடலாம் என்று திட்டம் போட்டு அந்த குடிசைக்குள் செல்கிறார். மன்னர் சென்ற அந்த குடிசைக்குள் பிச்சைக்காரர் ஒருவர் குளிரில் நடுங்கியபடி அமர்ந்திருக்கிறார். அவரை பார்த்த உடனேயே மன்னருக்கு இது அந்த பிச்சைக்காரரின் குடிசை என்பது புரிய வருகிறது. ஆனால் மன்னர் தனது குடிசைக்குள் வந்த பிறகு கூட அந்த பிச்சைக்காரர் எந்தவித சலனமும் இல்லாமல் அமைதியாகவே இருக்கிறார். மாறு வேடத்திலேயே இருந்தாலும் ஒரு பிச்சைக்காரன் நமக்கு மரியாதை தரவில்லையே என்ற கோபம் மன்னருக்கு ஏற்படுகிறது. உடனே அந்த மன்னர் பிச்சைக்காரனை பார்த்து, உனது வீட்டுக்கு நான் வந்திருக்கிறேன், எனக்கு ஒரு வணக்கம் கூட சொல்லாமல் நீ அமர்ந்திருக்கிறாயே, உனக்கு மரியாதை என்றால் என்னவென்றே தெரியாதா என்று கேட்கிறார். உடனே அந்த பிச்சைக்காரன், வந்திருப்பது மன்னர் என்பது தெரியாமல் நீதான் எனது வீட்டுக்குள் அடைக்கலமாக வந்திருக்கிறாய், நான் உனது வீட்டுக்கு அடைக்கலம் தேடி வரவில்லை, ஆகவே நீதான் எனக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறான். பிச்சைக்காரன் சொன்னதை கேட்ட மன்னருக்கு கோபம் தலைக்கு ஏறியது. உடனே மன்னர் தன்னிடம் இருந்த பொன் மூட்டையை பிரித்து பிச்சைக்காரனிடம் காட்டி, என்னிடம் எவ்வளவு பொற்காசுகள் இருக்கிறது என்பதை நீ பார்த்தாயா? இனிமேலாவது எனக்குரிய மரியாதையை நீ கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். அப்போது அந்த பிச்சைக்காரன் மன்னரை பார்த்து, ஒரு பரம ஏழை பக்கத்தில் இருந்தும் மூட்டை நிறைய பொற்காசுகளை நீயே வைத்துக் கொண்டிருக்கிறாயே, உனக்கு ஏன் நான் மரியாதை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறான். உடனே கோபமடைந்த மன்னர் அந்த பொன் மூட்டையில் இருந்து ஒரு பொற்காசை எடுத்து அவனிடம் கொடுத்துவிட்டு, இப்போது எனக்கு நீ வணக்கம் சொல்வாயா என்று கேட்கிறார். ஆனால் அப்போதும் அந்த பிச்சைக்காரன் ஏழைக்கு ஒரே ஒரு பொற்காசை கொடுத்துவிட்டு, ஒரு மூட்டை பொற்காசை நீயே வைத்திருக்கிறாயே, உனக்கு ஏன் நான் மரியாதை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறான். உடனே அந்த மன்னர் தன்னிடம் இருந்த பொற்காசுகளை சரிபாதியாக பிரித்து பாதியை அந்த பிச்சைக்காரனிடம் கொடுத்துவிட்டு, இப்போது நீ எனக்கு வணக்கம் சொல்வாயா என்று கேட்கிறார். ஆனால் அப்போதும் அந்த பிச்சைக்காரன் மன்னரை பார்த்து, உன்னிடம் இருக்கும் அளவிற்கு என்னிடமும் பொற்காசுகள் இருக்கிறது, ஆகையால் இப்போது நீயும் நானும் சமமாகி விட்டோம், சமமாக இருக்கும் ஒருவருக்கு நான் ஏன் வணக்கம் சொல்ல வேண்டும் என்று கேட்கிறான். இதனால் அதிர்ந்து போன அந்த மன்னர் தன்னிடம் மீதமிருந்த அனைத்து பொற்காசுகளையும் அந்த பிச்சைக்காரனிடம் கொடுத்துவிட்டு, இப்போதாவது எனக்கு வணக்கம் சொல் என்று சொல்கிறார். ஆனால் அப்போதும் அந்த பிச்சைக்காரன் மன்னரை பார்த்து, என்னிடம் ஒரு மூட்டை நிறைய பொற்காசுகள் இருப்பதால் உன்னை விட நானே செல்வந்தனாக இருக்கிறேன், ஆகையால் என்னை விட கீழ்நிலையில் இருக்கும் உனக்கு நான் ஏன் மரியாதை தர வேண்டும்? பணக்காரனாக இருக்கும் எனக்கு நீதான் மரியாதை தர வேண்டும் என்று அந்த பிச்சைக்காரன் சொல்கிறான். இதை கேட்டு அதிர்ந்து போன அந்த மன்னர் மழையில் நனைந்து வழி தவறி போனாலும் பரவாயில்லை என்று நினைத்து அந்த பிச்சைக்காரனுடைய குடிசையில் இருந்து உடனடியாக வெளியே வந்து விடுகிறார். இந்த கதையின் நீதி, நமது நல்ல செயல்களை பார்த்து மரியாதை தானாக கிடைக்க வேண்டும். மரியாதையை நாம் கேட்டு பெற வேண்டும் என்று நினைத்தால் நமக்கு அவமானமே மிஞ்சும்.